இன்றைக்கி மார்னிங்கே நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. இப்போ மணி வந்து பார்த்திங்கன்னா 7:45 ஆகுது. இன்றைக்கி தான் சாம் வந்து ஃபஸ்ட்டு டே ஒர்க்குக்கு போகிறாரு. ஆனால் மழை பெஞ்சிட்ருக்கு. சாமுக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாவே கோல்ட் ஆயிடுச்சு, பயங்கரமாக பேச முடியல, தொண்டையெல்லாம் இதாக இருக்குது. இன்னைக்கு என்ன டேனா 4ஆம் தேதின்னு நினைக்கிறேன். 4ஆம் தேதி நவம்பர் 4. எங்கள் ஏரியாலாம் நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு மார்னிங் இருந்து. இப்போதான் கொஞ்சம் ஸ்டாப் ஆகிருக்கு மழை. துணி நைட்டு துவச்சி காய போட்டிருந்தோம். சரி மழை பெஞ்சிட்ருக்கு, எடுத்துட்டு சும்மா ஃபேன் காத்துலையாவது போட்டு விட்டுருவான் அப்படின்ட்டு. மழை காலத்தில் கரண்ட் பில் நமக்கு நல்லா அதிகமாகுது. ஏன் சொல்லுங்க? ஃபேன் கண்டினியூவாக ஓடுது. செடிங்கெல்லாம் பாருங்க. இன்னும் துணி இருக்கு துவைக்கிறதுக்கு, அது வர போடணும் வாஷிங் மிஷினில். நிறைய பேர் கிளாஸ் முடிஞ்சிச்சா க்ளோரி அப்படின்னு வந்து கேட்குறீங்க. கிளாஸ் வந்து எங்களுக்கு வந்து முடிஞ்சிச்சு. ஆனாலும் இன்னும் 2 நாள் வந்து சில ஒர்க் இருக்குது. அது எப்போனா எங்களுக்கு வந்து ஒரு மீட்டப் இருக்கு, அதுக்காக சர்டிஃபிகேட் வாங்க போகணும். சரியா? அதுக்காக நம்ம போவோம். அது கொஞ்சம் நாள் ஆகும். கிளாஸ் வந்து முடிஞ்சிச்சு. அதனால தான் சாம் இன்னைக்கு வந்து வேலைக்கு போறாங்க. ஏன்னா ரொம்ப பயங்கர கஷ்டமாயிடுச்சு, லாக் ஆகிடும். அதனால வேற வழியே வேலைக்கு ஏற்கனவே அந்த ப்ரோட்டெல்லாம் ஓட்டிட்டு இருந்தார் பாத்தீங்களா, அதுதான் பண்ணிட்டு இருந்தாரு சாம். ஐயோ போன் வருது, இருங்க வரை. அதனால என்ன ஆச்சுன்னா, நமக்கு ஒரு 400 ரூபாய்க்கு சாம் வண்டி ஓட்டுறாருன்னா 200 ரூபாய் அந்த ஆப்காரங்க எடுத்துக்கிறாங்க. அதுல வந்து நமக்கு லாபம் இல்லை. ஏன்னா ஜிஎஸ்டியும் போட்டுட்டாங்க இப்போ. அதனால ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நம்மளுடைய வண்டி தேய்மானம் இருக்கு, அப்புறம் நம்ம பெட்ரோல் போடணும், இது எல்லாமே நமக்கு ரொம்ப நஷ்டமாயிடுச்சு. பிளஸ் வந்து மழை காலம் ஆரம்பிச்சிச்சு பாத்தீங்களா, இந்த ஒரு மாசமா. அதனால வந்து பாத்தீங்கன்னா வேலையே இல்லை. சாம் வந்து இந்த என்ன சொல்றது, ஆட்களை கொண்டு போற வேலை எதுவுமே செய்யல. அவரு ப்ரோடக்ட்ல பொருளை எடுத்துட்டு போய் கொடுப்பாரு, அந்த வேலை தான் செஞ்சுட்டு இருந்தாரு. பார்த்தோம், நானும் ஒரு இன்டர்வியூ போய் அட்டன் பண்ணிட்டு வந்தேன். அவங்க வந்து வந்து ரிசியூம் வந்து கொடுக்க சொன்னாங்க. சாம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, சரி கொஞ்ச நாள் போட்டுமா, நீ அப்புறமா போ, ஏன்னா இப்போ 3 மாசத்துக்கு நம்ம வந்து டெய்லரிங் கிளாஸ் போனோம் பாத்தீங்களா, அதுலயே நமக்கு வந்து உடம்பு வந்து ரொம்ப இதுவாயிடுச்சு. அதனால கொஞ்சம் நேரம் எடுத்துட்டு அப்புறமா இப்போ ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு பார்ப்போம். நமக்கு என்ன இது இருக்குட்டு நம்ம டெய்லரிங் கற்றுக்கிட்டோம், நம்ம துணியும் தைக்க ஆரம்பிக்க போகிறேன். நிறைய அக்காங்க வந்து ட்ரெஸ் ஸ்டிச் பண்ணி தர கேட்டிருந்தீங்க. மறக்காம கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு. நான் வந்து ட்ரெஸ் ஸ்டிச் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். அதனால அதெல்லாம் பண்ணலாம். ஓகேவா? கிச்சன் வந்து இந்த 3 மாதம் நம்ம என்னோட ஹஸ்பண்ட் தான் எல்லாம் நமக்கு ரெடி பண்ணி கொடுத்தது. நான் அப்பப்போ தான் ஏதாவது வருவேன் ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு. சாம் தான் ஃபுல்லாகவே மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. அதனால் கிச்சன் இன்னும் க்ளீன் பண்ணுற வேலை இருக்கா. ஜென்ஸு பண்ணால் எப்படி இருக்கும் தெரியும்ல உங்களுக்கு. அதனால் க்ளீன் பண்ணணும். காலையில் உப்புமா செஞ்சிடலான்னு ரவை எடுத்து வச்சுருக்கேன். இன்னும் க்ளீன் பண்ணணும் எல்லாமே. அதெல்லாம் அப்படியே தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். சரி, இதுதான் சொல்லணும்னு நினச்சேன்.
நம்ம சமைக்கிறது தான் சமையல். நம்மக்கிட்ட என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு நம்ம என்ன வேணால் சமைச்சு என்ன வேணால் சாப்பிட்லாம். அது மாதிரி தான் இன்றைக்கி வந்து ஒரு சிம்பிள், ரொம்ப சிம்பிளான உப்புமா. எண்ணெய் ஊற்றினேன். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கணும். அப்புறமா எண்ணெய் ஊற்றினேன். அதுக்கு அடுத்து சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, சோம்பு கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். நிறைய பேர் என்னென்னா ஒன்று ஒன்று சொல்கிறாங்க, தைராய்டுக்கு இதை சாப்பிட்லாம் அது சாப்பிட்லான்ட்டு. கடுகு வந்து ஒருத்தர் சாப்பிடவே கூடாதுன்னாரு. அதனால் நான் இது வந்து கடுகு வந்து போடலை. அதுக்கு அடுத்தது ரவையை போட்டு நல்லா கிளறி விட்டு உப்புமா வந்து ரெடி ஆகிடுச்சு. மேலே வந்து தேங்காய் எண்ணெய் வந்து ஸ்ப்ரே பண்ணேன். இவ்வளோ தான்.
என்னம்மா சீனி வேணுமா? இம்மா துண்டு சுகர் போதுமா உங்களுக்கு மத்தியானத்துக்கு? சாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மட்டும் தான் லஞ்சு கொண்டு போவார். அது உப்புமா தான் கட்டி கொடுக்குறோம். ஏன்னா இன்னைக்கு நான் செவ்வாய்க்கிழமை ப்ரேயரு, சாம் இல்லைனால போக முடியாது. ஆனால் எங்கள் அக்கா வந்து என்னை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால நான் வந்து ப்ரேயருக்கு போக போகிறேன்னா அதனால சரி இன்னைக்கு ஒரு நாள் நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேமா சாம் சொல்லிட்டாங்க.
ஆஃப் பண்ணுற போதும்.
தண்ணியே குடிக்க மாட்டார் சாம். வெளியில் போனால் தண்ணி குடிக்க மாட்டார், ரெஸ்ட் ரூம் எதுவுமே யூஸ் பண்ண மாட்டார். ரெக்கார்ட் ஆகுதா? இன்னைக்கு ஒரு நாள் தான். நாளைலேருந்து மத்தியானம் வீட்டுக்கு வந்துடுவோம். என்னம்மா? ஓகே. என்னங்க
இதெல்லாம் நான் வீடியோவில் ஷேர் பண்ணதே கிடையாது. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா சாம் வந்து நான் வீட்டிலேருந்து சாம் வந்து கிளம்பி எங்கேயாவது வெளியில் போகிறாங்கன்னா நான் வந்து ஜெபம் பண்ணிட்டு தான் எப்பவுமே அனுப்புவேன். நாங்கள் 2 பேரும் வெளியில் கிளம்புறோம், வண்டியில் போகிறதா இருந்தாலும் ஜெபம் பண்ணிட்டு தான் வண்டியும் எடுப்போம். சாம் வந்து ஃபஸ்ட்டு டே வந்து ஒர்க்குக்கு போகிறனால கையை பிடிச்சி ஜெபம் பண்ணி அனுப்புகிறோம். இது எல்லாமே எங்கள் சர்ச்சில் எங்கள் பாஸ்டரையா எங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்தது. அதை நாங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணுறோம்.
மாத்தாம கிடக்குறோம் நாங்க. இன்னைக்கு என்னம்மா டேட்டு? நாளா? கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமா இருக்கிறது. 1 பேதுரு 3:12. அவர் மன்னிக்கிறதற்கு தயை பொறுத்திருக்கிறார். நேத்து வசனம் அது.
நேற்று எல்லாரும் எங்கள் கிளாஸில் சாரி சாரி சொல்லிக்கிட்டாங்க ஒவ்வொருத்தவங்களுக்கு பேசும்போது. அவர் அதான் யாராவது ஹேட் பண்ணிட்டா.
எதுக்கு சாரி சொன்னாங்க? ம்.
அவர் மன்னிக்கிறதற்கு தயை புரிந்திருக்கிறார். ஏசாயா 55:7. இன்னைக்கு கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமா இருக்கிறது.
ம்.
1 பேதுரு 3:12. ஓகேவா?
அவர் மன்னிக்கிறதுக்கு தயவு புரிந்திருக்கிறான்ட்டு இது நான் எதுக்கு அந்த வசனத்தை வந்து சொல்லிட்டு இருந்தேன்னா, நேற்று எங்கள் கிளாஸில் வந்து ஃபேர்வெல் நடந்துச்சு. அப்போ வந்து யாரையாவது நம்ம மனசு காயப்படுத்தியிருந்தா மன்னிச்சிருங்கன்னு சொல்லுவோம்ல, அது நானும் சொல்லியிருந்தேன். அங்கே இருக்கிற எங்கள் ஃப்ரெண்ட்ஸும் அதை சொல்லியிருந்தாங்க. இந்த வசனம் வந்து நான் நேற்று படிச்சுட்டு தான் போனேன். ஆனாலும் என்னுடைய ஞாபகம் மறதியில் எல்லாத்தையும் மறந்துடுறேன். திரும்ப இந்த வசனம் படிக்கும்போது திரும்பியும் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அதை தான் வந்து நான் சொல்லிட்டு இருக்கேன் வீடியோவில்.
சர்ச்சுக்கு போயிட்டேன்னா இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ப்ரேயர் இருந்துச்சு. இப்போ தான் சர்ச்சிலேருந்து நான் வந்திருக்கேன் வீட்டுக்கு. மணி கரெக்டாக 1:35 ஆகுது. சாம் வீட்டுக்கு வந்திருக்காங்க சாப்பிட. சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டு கிளம்புவாங்க.
நான் எதுக்கு டிஃபன் கட்டி போடுவேன்.
ஆ
நீ இல்லைன்னா மட்டும் கட்டி போடுவேன்.
சரி சரி. சமைக்க வந்துட்டேன். மத்தியானம் சாம் வந்துட்டு சாப்பிட்டுட்டு உப்புமா தான் சாப்பிட்டோம் ரெண்டு பேரும். ரொம்ப அருமையாக இருந்துச்சு உப்புமா. எப்பவுமே நம்ம வீட்டில் கொஞ்சம் பொருட்கள் இருந்தாலும் அதை வச்சு செய்யும்போது சில ருசி வரும் பார்த்தீங்களா, ஐயோ எப்படிடா அப்படின்னுங்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அதுக்கு அடுத்தது இப்போ காரக்குழம்பு. சாம் வந்து கேட்டார், கொஞ்சம் வாழைக்காய் கட் பண்ணி போட்டு காரக்குழம்பு செய்யுமா அப்படின்னாரு. அதனால் இதில் பாதி வாழைக்காய் அதில் போட்டுருவேன், இதில் பாதி எடுத்துகிட்டு நம்ம வந்து வாழைக்காய் வறுவல் ஒன்று செஞ்சுட்டு ஃப்ரை. ஓகே, தமிழில் இங்கிலீஷில் வறுவல் ஃப்ரை. ஓகேவா, அது செஞ்சுட்டு இது பண்ண வேண்டியதான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் அடுப்பில் தான் நம்ம செய்கிறோம். நம்ம வந்து கேஸ் வந்து புக் பண்ணியிருக்கிறோம், வரும். ஏன்னா நமக்கு சிலிண்டர் கிடையாது, அம்மா கிட்ட இருந்து தான் நான் வாங்குவேன் புக் பண்ணி. இப்போ என்னென்னா இதுலேயே இப்போ குழம்பு செய்யணும், பயிர் அவிக்கணும், அதுக்கு அடுத்தது நான் வாழைக்காய் அந்த வறுவலும் செய்யணும். அதனால் எல்லாத்தையும் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே ரொம்ப லேட் ஆகிடும், அது மட்டும் தெரியுது. இப்போ 4:30 மணி ஆகுது, ஸ்டார்ட் பண்ண போகிறேன். பேபி பொட்டேட்டோ நாளைக்கு தான் செய்யணும். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, இந்த இது எங்கே வாங்கினீங்கன்ட்டு. இது வந்து எனக்கு ஃபஸ்ட்டு கிஃப்ட்டு. எனக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் நம்ம ஐரின் அக்கா இருக்காங்க பார்த்தீங்களா, அக்கா வந்து என் பர்த்டேக்கு கிஃப்ட்டு கொடுத்தாங்க கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி. அதை நான் அப்படியே பத்திரமா வச்சுருக்கேன். செடி வைக்கிறது நான் என்ன பண்ணேன்னா ஐடியா பண்ணி அதில் முட்டை வச்சுக்கிட்டேன். இது வந்து பார்த்தீங்கன்னா புளியாந்தோப்பு செராமிக் ஷாப்புன்ட்டு நீங்கள் வந்து
யூடியூப்பில் போட்டாலே உங்களுக்கு வந்து வரும். அங்கே தான் நான் வந்து வாங்கினேன். இப்போ வந்து இந்த கோழியே இல்லை, வேறு வேறு டிசைன் தான் இருக்குது. இந்த கோழி மட்டும் இல்லவே இல்லை. நான் வந்து இதை யூஸ் பண்ணி இதில் வந்து முட்டை வச்சுக்கிட்டேன். ஓகேவா? நம்ம கூட சேனலில் போட்டிருக்கோம், லிங்க் கொடுத்து கிடச்சா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி போய் வாங்குங்க. நான் வந்து திரும்பியும் போய் கேட்டேன், அந்த மாடலே இப்போ வரல அப்படி சொன்னாங்க. இது கிட்டத்தட்ட 5 இயர்ஸாக என்கிட்ட இருக்குது. அக்கா எனக்கு கிஃப்ட் பண்ணது ரொம்ப அருமையாக இருக்குல்ல.
இதில் நான் யூஸ் பண்ணுற நிறைய மல்லிகை ஜாமான் வந்து நமக்கு வந்து கிறிஸ்மஸ் கிஃப்டாக வந்துச்சு. நமக்கு ஆன்ட்டி ஒருத்தங்க வந்து கொடுத்தாங்க, நேம் வந்து நம்ம சொல்லலை. அந்த வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கோம். பார்க்காதவங்களுக்கு நான் பின் கமெண்ட்லேயும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் யாருமே அவ்வளோவா பார்க்கறதில்ல, பின் கமெண்ட்லேயும் நான் கொடுக்குறேன், போய் பாருங்கள். நிறைய கிஃப்ட்டு வந்துச்சு. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா வாழைக்காய் ஃப்ரை தான். இது ரொம்ப சிம்பிளாக நான் செய்கிறது. சாம்க்கு வந்து இது ரொம்பவே பிடிக்கும். எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கடுத்தது வாழைக்காய் அதுலேயே நல்லா ஃப்ரை பண்ணணும். ஃப்ரை பண்ணிவிட்டு நல்லா எண்ணெயிலேயே வாழைக்காய் வெந்த பிறகு நம்ம வேக வைக்கிற பார்த்திங்களா, அப்போவுமே கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். அதுக்கடுத்து தனி மிளகாத்தூள் இல்லைன்னா குழம்பு மிளகாத்தூள் போட்டுட்டு நம்ம பரட்டி விட்டுக்கணும். கொஞ்சம் பெருங்காயத்தூள், கருவேப்பிலை அது போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிட்டா வாழைக்காய் வந்து ரெடி ஆகிடும். நான் வாழைக்காய் வாங்க வச்சுருந்தேன் பார்த்திங்களா, அந்த கேப்லேயே வந்து கொஞ்சம் காய்கறி எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இன்னும் வீடெல்லாம் ரெடி பண்ணுங்க. ரொம்ப மோசமாக தான் வீடு இருக்குது நிலமை. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், எனக்கு உடம்பு சரியாமல் ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்தது நானும் கிளாஸ்க்கெல்லாம் போயிட்டேன். இனிமேல் தான் வீடை கொஞ்சம் கொஞ்சமாக அழகுபடுத்தணும் நம்மளுடைய ஸ்டைலில். அதுக்கு அடுத்தது நான் வாழைக்காய் ரெடியான பிறகு கொஞ்சம் வந்து மேலே தேங்காய் எண்ணெய் வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டேன். இண்டக்ஷன் ஸ்டவ்வில் ஸ்டீல் பாத்திரம் தான் வச்சு யூஸ் பண்ண முடியும். நம்ம ஏற்கனவே வாழைக்காய் செஞ்சோம் பார்த்திங்களா, அதே பாத்திரத்தை நான் இப்போ எடுத்துகிட்டு குழம்பு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். குழம்பும் ரொம்ப ஈஸி தாங்க.
குழம்பும் வந்து பார்த்திங்கன்னா அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நம்ம பாத்திரத்தை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, சோம்பு, அப்புறமா பூண்டு இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா வதக்கிட்டேன். வதக்கின பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காய்கறிகளை நம்ம சேர்க்கணும். அதுக்கடுத்து புளியும் ஊற போட்டுக்கணும். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நான் 2 தக்காளி எடுத்துக்கிட்டேன். தக்காளி வந்து போடும்போது நல்லாவே நமக்கு வந்து தக்காளி வந்து வதங்கணும். வதங்கினா தான் எப்போவுமே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நான் என்ன பண்ணேன்னா தக்காளி வந்து நல்லா கட் பண்ணிவிட்டு போட்டு நல்லா கிளறிட்டு நல்லா மூடியை போட்டு வேக வச்சுட்டேன். அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ கத்திரிக்காய் கட் பண்ண வந்தாச்சு. கத்திரிக்காயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே பூச்சி. எப்போவுமே நான் சாம்கிட்ட சொல்லுவேன், எங்க நீங்கள் ரொம்ப நல்லவங்கங்க, ஏன்னா நீங்கள் காசு கொடுத்து வாங்கினா கூட நான் வந்து கெட்டு போன கத்திரிக்காய் தக்காளி வாங்கிட்டு தான் வருவேன் காய்கறியெல்லாம். ஏன்னா கடைக்காரர் பாவம்ல, அதனால் நீங்கள் அவருக்கு நல்லது செய்கிறீங்க, அதனால் நீங்கள் கெட்டு போன கத்திரிக்காய் தக்காளியெல்லாம் வாங்கிட்டு வரீங்க, நீங்கள் ரொம்ப சூப்பருங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே சாமை வந்து நான் கிண்டல் பண்ணிகிட்டே இருப்பேன். காய்கறி வாங்குவார், எல்லாமே கொஞ்சம் அழுகி போயிடும். நான் சொல்லியிருக்கேன், பாப்பாம்மா கத்திரிக்காய் எடுக்கும்போது மேலே ஓட்டை இருக்கும், அது இருந்தால் வாங்கக்கூடாதுன்னு நான் அடிக்கடி சொல்லுவேன். ஆனால் அப்படியே அள்ளி போட்டுட்டு வந்துடுறது. நான் பார்த்தேம்மா, ஆனால் எப்படி தெரில, எப்படி சொத்தை வந்துச்சுன்னு எனக்கு தெரிலம்பாரு. எப்போவுமே சாம் வாங்கிட்டு வர காய்கறியில் ஏதாவது 2-3 வந்து அழுகி போயிடும். நான் சொல்லுவேன், ஏன்னா காய்கறி விற்கிற விலைக்கு நமக்கு கொஞ்சம் கஷ்டம் இல்லைங்க, அதை நான் சொல்லுவேன். அப்போல்லாம் நான் சொல்லும்போது 2 வாட்டி சொல்லும்போது கோவமாக சொன்னேன். 3வது வாட்டி என்னென்னா எனக்கே சிரிப்பு வர ஆரம்பிச்சிச்சு. நான் கிண்டல் பண்ணுவேன், கிண்டல் பண்ணி கிண்டல் தான் பண்ணுவேன், வேறு ஒன்றுமே எனக்கு அவ்வளோவா கோவம் வரல, அதுவே பழகிடுச்சு. நான் சொல்லுவேன், என்ன கடைக்கு கூப்பிட்டு போங்கப்பா, நீங்களே வாங்கிட்டு வந்தால் எப்படி அப்படி சொல்லுவேன். என்னை கூப்பிட்டே போக மாட்டார் சாம், அவரே காய்கறி எல்லாமே வாங்கிட்டு வந்துடுவார், அவருக்கு பிடிச்ச காயே. அது எப்படின்னா ஜென்ஸு வந்து வாங்கின காயே தான் ரிப்பீட்டாக வாங்கிட்டே வருவாங்க. எங்கள் அத்தை சொல்லுவாங்க, எங்கள் மாமா என்னென்னா வாங்கின காயே வாங்கிட்டு வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் போட்டுகிட்டே இருப்பார். எங்கள் அத்தை வந்து திட்டிக்கிட்டே இருப்பாங்க. அதே தான் இப்போ சாமும் வந்து பண்ணிகிட்டே இருக்கிறாரு. சாமுக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மாமா ரொம்ப பிடிக்கும். அவர் எப்போ பார்த்தாலும் காய்கறியாக வந்து வாங்கிட்டு போட்டுறதுனால அவரை பார்த்து இன்ஸ்பிரேஷன் ஆகிட்டு எல்லாமே ரொம்ப பண்ண ஆரம்பிச்சிட்டாரு எங்கள் மாமா. மாமானா என்னோடய அம்மாவுடைய தம்பி சொல்கிறேன், தாய் மாமாவை பற்றி சொல்லிகிட்ருக்கேன். அவங்களுடைய ஸ்டோரி தான் இப்போ சொன்னேன், ஓகேவா. சாம் வந்து பார்த்திங்கன்னா ரிப்பீட்டாக அவரைக்காய், அதுக்கு அடுத்தது இந்த கத்திரிக்காய், அந்த உருளைக்கிழங்கு தவிர வேறு எதுவுமே வாங்க மாட்டார், அதே தான் வாங்கிட்டு வருவார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா குழம்புக்கு எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு மிளகாத்தூள் வந்து போட்டாச்சு, புளி தண்ணியும் இப்போ ஆட் பண்ண போகிறோம். இதில் வந்து நான் எங்கள் மாமியார் அரைச்சி கொடுத்த குழம்பு மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் வந்து போட்டிருக்கேன். அதுக்கு அடுத்தது சரி பாட்டில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் எப்போவுமே ஒரு பொருள் காலியாச்சுன்னா அந்த பாட்டிலை கழுவி நான் அப்படியே வச்சுருவேன். அதுக்கு அடுத்தது வேறு ஒரு பொருளை போட்டு வந்து வைப்பேன். இது வந்து பார்த்திங்கன்னா மசாலா வந்து இதில் வந்து கொட்டிகிட்ருக்கேன். சிம்பிளாக தான் இருந்துச்சு இந்த ரொட்டீன் வீடியோ, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் காலையில் சமைச்சது, மத்தியானம் சமைச்சது அதை தான் ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கு இடையில நான் வந்து துணி கையால் துவச்சி போடுற துணிங்களெல்லாம் துவச்சி போட்டுட்டு, அதுக்கு அடுத்தது சில வேலைகள் வீட்டில் இருந்துச்சு, அதெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே எனக்கு இந்த டே வந்து போயிடுச்சு. நைட்டு வர
சாப்பாடு ரெடி. ஆனால் சாருக்கு இன்னைக்கு எங்கள் சர்ச்சில் பிரதர்ஸ் மீட்டிங் செவ்வாய்க்கிழமை நடக்குமா, ஆனால் அங்கே சாப்பாடு தருவாங்க, அதை மறந்துட்டேன்.
எனக்கு பாதி மட்டும் போடுமா.
நானும் நிறைய சாப்பாடு செஞ்சு வச்சுட்டேன்.
பாதி மட்டும் போடு, போதும் போதும்.
ஐயோ கொஞ்சம் சாப்பிட்டு போங்க, பசி எடுக்கிறோம்.
அப்பங்க போய் இப்படி 1 ஹவர்ல போய் சாப்பிடணும் திருப்பி.
1.5 ஹவர் இருக்குல்ல, உங்களுக்கு பசிக்க ஆரம்பிச்சிருக்கும். கம்முன்னு இருங்க, நல்லா சாப்பிடுங்க.
எப்படியா பசிக்கும்?
இந்த கரண்ட் அடுப்பு செய்கிறது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? ரொம்ப நேரம் விடிய விடிய.
அப்படிதான் இருக்கும்.
ஆனால் நான் சீக்கிரமாக செஞ்சுட்டேன்.
கேஸ் இருந்துச்சுன்னா 1 ஹவரில் முடிச்சிடலாம்.
ம் ம்
கட்டிங்க்கு மட்டும் 1 ஹவரு, சாப்பாடு செய்யறதுக்கு 1 ஹவர், மொத்தம் 2 ஹவர்ஸ்.
நீங்கள் வாழைக்காய் போட சொன்னீங்க, அது நல்லாவே இல்லை, எனக்கு பிடிக்கவே இல்லை. ஆனால் உங்களுக்கு அதான் பிடிக்கும்.
கீழே போட்டுறாத, நீ கலக்கிற கலக்கிற பாதி கீழே போட்டுனுக்குதாங்க. இருட்டில் இருட்டில் கண்ணு தெரியாம கலக்கிறீங்கிற நீ.
கத்திரிக்காய் ஏங்க கெட்டு போன கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்துக்கிறீங்க? கடைக்காரங்களுக்கு எப்போ பார்த்தாலும் நீங்கள் நன்மை செய்கிறதே வேலையை வச்சுக்கிறீங்களாம்மா.
போதும் போதும் போதும்.
இருங்க வாழைக்காய் போடுறேன். வாழைக்காய் தானே கேட்டீங்க மெயினாக. ஓகே, ம்
நான் போகிறேன்.
சாப்பிடுங்க போயிட்டு. என்னடா இது காலையில் டிஃபன் கட்டி கொடுத்து அமிச்சா க்ளோரி, ஆனால் சாம் வீட்டுக்கு வந்துட்டாருன்னு நினைப்பீங்க. நான் சர்ச்சுக்கு போயிட்டு ஒரு 1 மணிக்கு முன்னாடியே வந்துட்டேன். அதனால் சாம் என்ன பண்ணாங்கன்னா வீட்டுக்கு வந்து சாப்பிட்றேன்னு வந்துட்டாங்க. ஃபஸ்ட்டு டே ஒர்க்னால நமக்கு வந்து என்னென்னா எப்படின்னு நமக்கு தெரியாதுல்ல, அதனால் சாம் வந்து இன்றைக்கி சிம்பிளாக தான் எல்லாமே நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்கடுத்து சாம் வந்து வீட்டுக்கு வந்துட்டு சாப்பிட்டுட்டு சர்ச்சுக்கு வந்து கிளம்பிட்டாங்க. நானும் சாப்பிட்டுட்டு அதுக்கு அடுத்தது நைட்டு கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் இருந்துச்சு, திரும்பியும் துணி துவைக்கிற வேலை அதெல்லாம் நான் பண்ணேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் வேறு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?